மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சிவகாசியில் தேசிய கொடி அச்சிடும் பணியும், இதை வெளியூர்களுக்கு அனுப்பும் பணியும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சிவகாசியில் உள்ள அச்சகங்களில் துணியினாலான தேசிய கொடி, வரைபட காகிதம், காகித அட்டை, ஆடையில் அணியும் கொடி, இரு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனங்களில் பொருத்தும் கொடி, அலுவலகங்களில் மேஜையில் வைக்கும் கொடி என பல வகையான கொடிகள் தயாரிக்கப்படுகின்றன. டை கட்டிங், வண்ண காகிதம், ஸ்பாஞ்ச் வகையிலான தேசிய கொடிகளும் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு அனுப்பப்படுகின்றன.
வீரநாகம்மாள் ஆர்ட்ஸ் உரிமையாளர் என் காசிராஜன். 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அனைத்து மக்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் வந்து 40 ஆண்டு காலமாக தேசிய கொடியில் முன்னணி நிறுவனமாக நாங்கள் இருக்கோம். அது வந்து கிட்டத்தட்ட வந்து பேப்பர், காகிதம், துணி இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் நாங்கள் தயாரிக்கிறோம். இப்போ பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்டது எதுவுமே நாங்கள் இது பண்ணுறது கிடையாது. பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்டது நாங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணுறதும் கிடையாது. அதனால் எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி மற்றும் ஹைதராபாத்து, கல்கத்தா, மும்பை போன்ற நகரங்களுக்கு நாங்கள் இங்கேருந்து அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இந்த வருடம் வந்து நாங்கள் தயார் பண்ணதே வந்து போன வருடத்தை காட்டிலும் ஒரு 60% தான் தயார் பண்ணோம். அதில் 40% தான் இன்றைக்கி சேல்ஸ் ஆகிருக்கு. இதை வந்து நாங்கள் வியாபாரிகள்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போன வருஷம் ஸ்டாக் இருந்துச்சு, அதனால் நாங்கள் வந்து குறைச்சி வாங்கியிருக்கோம், எங்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எங்களுடைய ஹோல்சேல் ப்ரொடக்ஷனில் வந்து எங்களுக்கு வியாபாரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இது போக நாங்கள் வந்து எதுவுமே இது வரைக்கும் எதுவுமே வந்து ஒரு டிமாண்ட் பண்ணி கொடுத்ததில்ல. எல்லா சரக்குகளையும் எங்கள்கிட்ட இருக்கிற 26 வெரைட்டியையும் இது வரைக்கும் இல்லைங்கன்னு சொல்லாமல் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் எங்களுடைய தனி சிறப்புங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.